ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என்னடா எல்லாமே ஒல்லி ஆகுறதுக்கு டிப்ஸ் சொல்லுவாங்க, நீங்கள் என்ன குண்டாகிறதுக்கு டிப்ஸ் போட்டிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அது என்னென்னா, நம்ம வீட்டில் குண்டாக இருக்கிறதுக்கு ஒரு விஷயம் நடந்துச்சு. நம்மளோட அறிவு அழகும் அதை வச்சு சரி உங்களோட அதுவாக ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு. என்னென்னா, அறிவு வந்து அறிவுக்கும் அழகுக்கும் நம்ம ஒரே மாதிரி சாப்பாடு தான் வைக்கிறோம். அப்படி இருந்தாலும் அழகு நல்லா குண்டா கொழு கொழுன்னு இருக்கா, அறிவு ஒல்லியாக இருக்கே அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கூட கேட்பீங்க. அது என்னென்னா, அறிவு வந்து அறிவோட சாப்பாடை மட்டும் சாப்பிடுவான். பாருங்க, அழகு வந்து அவனோட சாப்பாடை சாப்பிட்டு காலி பண்ணிட்டான். அங்கே பாருங்க, அவனோட கிண்ணம் வந்து எல்லாமே சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. பாருங்க, இப்போ போய் இவனோட சாப்பாடை வந்து இவன் சாப்பிட போகிறான். அவன் அறிவு வந்து சாப்பிட்டுட்டு இருக்கும்போது இவனோட சாப்பாடு போய் அவன் சாப்பிட்டுட்டு மீதி சாப்பாடு பாருங்க, தலையை உள்ளுக்குள்ளே விட்டுட்டு சாப்பிட்றத பாருங்களேன். அது வந்து அமைதியாக இருக்கும். அதான் ஒல்லியாக இருக்கிறவங்களாம் கொஞ்சமாக சாப்பிட்டா ஒல்லியாக இருப்பாங்க போல இருக்கு. இங்கே பாருங்களேன், ஏய் அவன் சாப்பிட வேணாமா? இங்க பாருங்க, நம்ம போய் போய் இப்போ நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோமா, அதனால அப்படி பார்த்துட்டு பேசாமல் இருக்கு. ஆனால் பாருங்க, நாங்கள் இங்கிட்டு போயிட்டோம். அந்த சாப்பாடை ஃபுல்லாக இது அது சாப்பாடை வேக வேகமாக சாப்பிட்டுட்டு உடனே இவனோட சாப்பாடை ஃபுல்லாக காலி பண்ணிடும். அவனை சாப்பிடவே விடாது. நாங்கள் வந்து பக்கத்துலேயே நின்றுட்டே இருப்போம். பக்கத்தில் நிற்கும் போது பாருங்க, இப்படி பேசாமல் ஒன்றுமே தெரியாத மாதிரி இருக்கும். நாங்கள் இந்த சைடு வந்துட்டோம், அவனை தள்ளி விட்டுட்டு உட்காந்து எல்லா சாப்பாடையும் காலி பண்ணிடும். அதான் அடுத்தவங்க சாப்பாடை நம்ம எடுத்து எடுத்து சாப்பிட்டுட்டோம்னா சீக்கிரமாக குண்டாயிடலாம். இதுதான் குண்டாகிறதுக்கு உண்டான டிப்ஸ். நம்ம சாப்பாடையும் அடுத்தவங்க சாப்பாடையும் நம்ம சேர்த்து சாப்பிடணும்.